Kandha Sashti விரதத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ முருகப்பெருமானுக்காக இருக்கக்கூடிய முக்கியமான விரதங்களில் முதன்மையானது இந்த சஷ்டி விரதம். ஸோ இது மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதியில பெரும்பாலும் எல்லாருமே விரதம் இருந்து வழிபடுறது வழக்கம். இதை குழந்தை இல்லாத தாய்மார்கள் பலரும் இந்த சஷ்டி திதியில விரதம் இருந்து பல பேருக்கு குழந்தை கிடைத்த ஒரு அனுபவ உண்மையை என்கிட்ட பல பேர் சொல்ல நானும் கேள்விப்பட்டிருப்பேன். உங்களுக்கும் அந்த அனுபவம் பலரது வாழ்க்கையிலும் நிச்சயம் நடந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டிகளில் ஐப்பசி மாதம் வரக்கூடிய சஷ்டி, அதுவும் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய அந்த சஷ்டியைத்தான் கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அது ஒரு மிகப்பெரிய மிக முக்கிய திருவிழாவாக அனைத்து முருகப்பெருமானுடைய திருக்கோவில்களையும் கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த கந்த சஷ்டி விரதமானது ஏழு நாட்கள் வழக்கமாக அனுஷ்டிக்கப்படும். அதாவது பிரதமை திதியில தொடங்கக்கூடிய விரதமானது சஷ்டி திதி முடிஞ்ச அடுத்த நாள் திருக்கல்யாணத்தோட நிறைவு பெறும். ஸோ இதை பெரும்பாலும் ஏழு நாட்கள் விரதம் இருப்பது வழக்கம். சிலர் ஆறு நாட்களோடு விரதம் இருப்பார்கள். ஸோ இந்த கந்த சஷ்டி விரதத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துல அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த கந்த சஷ்டி விரதம் தொடங்குது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரமும் இருபத்தி எட்டாம் தேதி திருக்கல்யாணத்தோடு அந்த ஏழாவது நாள் நிறைவு பெறுதுன்னு சொல்லலாம். இந்த விரதம்னு வரும்பொழுது எல்லாருக்குமே ஒரு பெரிய குழப்பம் இருக்கு, எந்த மாதிரியான விரதத்தை நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ உண்மையை மனசார சொல்லணும்னா உங்கள் மனதிற்கு எந்த விரதம் ஏதுவாக இருக்கிறதோ, முருகனை எந்த விதத்தில் நீங்கள் நினைத்தால் அந்த முருகப்பெருமான் உங்களோடு பேசுகிறார் அப்படின்னு உங்கள் மனசு சொல்லுதோ, ஸோ அந்த விரதத்தை நீங்கள் இருக்கலாம். நான் சொல்கிறத கேட்டோ அல்லது அடுத்தவர்கள் எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அவங்க இப்படி இருக்காங்க நானும் அப்படி தான் இருக்கணும் அப்படின்லாம் சத்தியமாக முருகன் உங்களை என்றைக்குமே கேட்டது கிடையாது. உங்களோட உடலுக்கேற்ப உங்களோட மனதிற்கு ஏற்ப அந்த விரதத்தினுடைய முறையை தொடங்குவது நல்லது. குறிப்பாக பலரும் பல விரதங்களை இருக்கிறத நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அது வழக்கமான ஒன்று. சிலர் வந்து ஒரு வேளை மட்டுமே சாப்பிட்டுட்டு ரெண்டு வேளை பட்டினி விரதம் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். அண்ட் பல பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, யூஸ்வலாக இப்போ நான் சின்ன குழந்தையா இருக்கும் போதெல்லாம் அம்மா விரதம் இருக்கும்போது காலையிலேருந்து சாப்பிடாம இருப்பாங்க. ஆறு நாளுமே காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் சாப்பிடாம இருப்பாங்க. மத்தியானம் சமைச்சு முருகன் படத்துக்கு மாலையிட்டு டெய்லி வீட்டை சுத்தம் பண்ணி விளக்கேற்றி வச்சுட்டு அந்த முருகனுக்கு படையல் போட்டு அதுக்கப்புறம் தான் விரதத்தை முடிப்பாங்க. நைட்டில் ஒரு வேளை ஃப்ரூட்ஸ் ஏதாவது சாப்பிடுவாங்க. அப்படி இல்லாட்டி ஏதாவது தோசை அல்லது இட்லி டிஃபன் மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்றது வழக்கமாக இருக்கும். கடைசி நாள் கந்த சஷ்டி ஆறாவது நாள் விரதம் அவங்க இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் தொடங்கி ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு பிறகு முருகப்பெருமான் சூரபத்மனோட தலையை எடுத்ததுக்கு பிறகாக வீட்டில் தீபம் ஏற்றி விளக்கேற்றி வழிபட்டு தீபாரதனை செஞ்சு முடித்து படையல் போட்டு சாப்பிட்டுட்டு அந்த விரதத்தை அவர்கள் முடிப்பது வழக்கமாக இருந்தது. தென் நான் திருச்செந்தூர் போக ஆரம்பித்ததுக்கு பிறகு ஏழு நாட்கள் விரதம் இருந்து நான் வழிபட்டது எனக்கு வழக்கம். ஸோ கந்த சஷ்டி முடிஞ்சு திருக்கல்யாணத்தன்னைக்கு திருக்கல்யாணம் பார்த்துட்டு அதன் பிறகு அந்த விரதத்தை முடித்தது வழக்கமாக இருந்தது. ஸோ இது ஒரு விதத்தில் இருக்கக்கூடிய விரதம். பலரும் வந்து பழங்களை மட்டுமே மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறது ஒரு வழிமுறை இருக்குது. அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரே ஒரு இளநீயை மட்டும் குடிச்சிட்டு பலரும் கடுமையான விரதத்தை இருப்பதையும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதே மாதிரி முக்கியமாக மிளகு விரதம் பல பேர் இருப்பாங்க. காலையில் ஒரே ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டுட்டு ஒரு நாளைக்கு ஒரு மிளகு, அந்த மாதிரி முதல் நாள் ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் ரெண்டு மிளகு, மூணாவது நாள் மூணுன்னு சொல்லி இப்போ ஆறாவது நாள் ஏழாவது நாள் ஏழு மிளகோட அவங்க வந்து அந்த விரதத்தை கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அது ரொம்ப ஒரு கடுமையான விரதம். அல்லது பல பேர் என்ன பண்ணுவாங்க, உப்பு இல்லாத சாப்பிட்றது அல்லது சர்க்கரையை சேர்த்துக்காம சாப்பிடுவாங்க. இந்த மாதிரியான விரத முறைகளும் இருக்குது. அண்டு இந்த விரதத்தில் உங்களுக்கு எந்த விரதம் உங்கள் மனசுக்கு சரின்னு படுதோ, எந்த விரதம் உங்களுடைய உடலுக்கு சரின்னு படுதோ, எந்த விரதம் உங்களுடைய நடைமுறை சூழலுக்கு ஒத்து வருதோ அந்த விரதத்தை நீங்கள் எடுத்து வழிபடலாம். குறிப்பாக அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கக்கூடிய கந்த சஷ்டி அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டை எல்லாத்தையும் அழகாக சுத்தம் பண்ணிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தெய்வ விக்கிரகங்களை எல்லாத்தையுமே முறை அபிஷேகம் பண்ணுற மாதிரி நீங்கள் வீட்டிலேயே கூட அந்த விக்கிரகங்களை வாஷ் பண்ணி அதுக்கு பொட்டு பூசை வச்சு எல்லா சாமி படத்தை தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு, அதன் பிறகு முக்கியமாக அவங்க ஒரு மஞ்சள் கயிறு எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் கயிறை ஒரு விரலி மஞ்சள் வச்சோ அல்லது வெறுமனே கூட ஒரு மஞ்சள் கயிறை முருகனோட பாதத்தில் நல்ல மஞ்சள் தடவி சாமி கிட்ட வச்சுருங்க. ஸோ வச்சுட்டு மனமுருக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வீட்டில் இருக்கக்கூடியவங்க பெரியவங்க யாராவது இருந்தாலும் சரிதான், அப்படி இல்லை குழந்தை யாராவது இருந்துச்சுன்னா அந்த குழந்தையினுடைய பாதத்தை தொட்டு வணங்கிட்டு ஒரு சின்னதாக ஒரு பச்சை மாலை மாதிரி வாங்கிக்கலாம் நீங்கள் முருகனுக்காக விரதம் இருக்கும்போது. ஸோ அந்த பச்சை மாலையை முருகனுடைய பாதத்தில் வச்சுட்டு அந்த மஞ்சள் கயிறு எடுத்து காப்பு கட்டுற மாதிரி கையில் கட்டிக்கிட்டு, பெரியவங்க யாராவது இருந்தால் அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அப்பா அம்மா, அப்படி இல்லாட்டி குழந்தைங்க இருந்தாங்கன்னா குழந்தைங்க கையில் அந்த மாலையை கொடுத்து நீங்கள் அவங்க பாதத்தை தொட்டு கும்பிட்டுட்டு அந்த மாலையை உங்கள் கழுத்தில் வாங்கிக்கோங்க. இது முதல் நாள் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு அப்படி மாலையை வாங்கிக்கிட்டு அந்த காப்பு கட்டிக்கிட்டு அந்த விரதத்தை நீங்கள் தொடங்கலாம். ஸோ தினந்தோறும் தொடங்கக்கூடிய அந்த விரதத்தில் முருகப்பெருமானுக்கு உங்களால் முடிஞ்ச மலர்கள் எதாவது இருந்துச்சுன்னா, ஒரு சின்ன பூ, இந்த பூ தான் வைக்கணும்லாம் இல்லை, ஏதாவது ஒரு பூ, ஏதாவது ஒரு நிவேத்தியம் டெய்லி சாமிக்கு வச்சு அந்த விரதத்தை முடிக்கிறப்போ நீங்கள் படைச்சிட்டு வழிபடுறது நல்லது. முடிஞ்சால் கந்த சஷ்டி கவசம் அன்னைக்கு படிங்க, ஒரு முறை படித்தா போதும். அப்படி இல்லாட்டி அட்லீஸ்ட் கந்த சஷ்டி கவசத்தை உங்கள் செல்ஃபோன்லேயாவது போட்டு அந்த பூஜை முடித்ததுக்கு பிறகு அந்த பூஜையின் போது காதால் கேட்டு அந்த முருகனை மனசார ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்து மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக அஞ்சு நாட்கள் செஞ்சுட்டு வாங்க. கந்த சஷ்டி அன்னைக்கு ஆறாவது நாள் விரதம் அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, ரொம்ப முக்கியமான நாள் அன்னைக்கு தான் முருகப்பெருமான் நமக்கு நேரடியாக வந்து அந்த நாளில் உங்கள் வீட்டிலேயே காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அந்த நாள் அன்னைக்கு என்ன நீங்கள் பண்ணணும் அப்படின்னா, காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் செஞ்சு முடிச்சுட்டு மாங்கொத்து இருந்துச்சுன்னா மாங்கொத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் ஒருக்கா வாங்கி வச்சுட்டு அந்த தேங்காவை தண்ணியில் நனைச்சி அழகாக மஞ்சளை மேலே பூசிட்டு மேலே ஒரு குங்குமத்தை வைங்க. வீட்டில் ஏதாவது ஒரு கலச சொம்பு மாதிரி இருந்துச்சுன்னாலோ அல்லது செப்பு குடம் இருந்துச்சுன்னாலோ அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே ரோஸ் வாட்டர் கொஞ்சம், பன்னீர் கொஞ்சம் கலந்துக்கோங்க, சுத்தமான தண்ணி கொஞ்சம் கலந்துக்கோங்க. கலச தீர்த்த பொடி அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடை நீங்கள் எங்கே கேட்டாலும் கும்பப்பொடின்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த பொடி ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. அதில் எல்லா அந்த பஞ்ச திரவியங்களும் கலந்துருக்கும். ஸோ அதை நீங்கள் அழகாக பிரித்து அந்த கலசத்தில் கொட்டிட்டு மாங்கொத்து வச்சு அது மேலே தேங்காவை காலையிலே வச்சுருங்க. வச்சுட்டு அழகாக அதில் ஒரு சின்ன மலர் மாலை அல்லது ஒரு சின்ன பூ வச்சு கலசம் வச்சு ரெடி பண்ணதுக்கு பிறகு அந்த கலசத்தை முருகப்பெருமானுடைய பாதத்தில் நீங்கள் வச்சிடணும். ஸோ வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் நீங்கள் அஞ்சு நாட்களுக்கு என்ன விரத முறைகளை ஃபாலோ பண்ணீங்களோ ஸோ ஆறாவது நாளும் அந்த விரத முறையை ஃபாலோ பண்ணிட்டு முடிஞ்சால் ஆறாவது நாள் அன்னைக்கு சாயங்கால வேலையில் படைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். காலையில் ஏதாவது நீங்கள் முடியாதவங்களாக இருந்தால் ஒரு டிஃபன் மாதிரி கூட சாப்பிட்டுக்கோங்க. மத்தியானத்தில் ஏதாவது ஒரு பழசாறு அல்லது ஃப்ரூட்ஸ் மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சாயங்கால வேளையில் படையல் போட்டு விரதத்தை முடிக்கிறது அன்னைக்கு மட்டும் சாயங்கால வேளையில் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குறிப்பாக கந்த சஷ்டி விழா முடியும் போது முருகப்பெருமான் சூரபத்மனுடைய தலையை எடுத்ததுக்கு பிறகு எல்லாரும் கடற்கரையில் நீராடி அந்த ஒரு கருமத்தை கழிப்பது வழக்கம். ஸோ அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், நீங்கள் இப்போ இப்போ தான் நம்ம டிஜிட்டல் மீடியா வந்துருச்சு, மொபைல் ஃபோனில் பார்க்கலாம் அல்லது நீங்கள் டிவியிலே கந்த சஷ்டியை நேரலையில் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஸோ அப்படி சூரபத்மனுடைய தலையை முருகப்பெருமான் எடுத்ததுக்கு பிறகாக நீங்கள் போயிட்டு குளிக்கணும் முதல்ல. அது எதில் குளிக்க போகிறீங்கன்னா, காலையில் நீங்கள் முருகனுடைய பாதத்தில் பிடிச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த கலசம், அதுக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய தீர்த்தம் இருக்கு இல்லையா, அந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் குளிக்கக்கூடிய பா தண்ணியில் பக்கெட்டில் அழகாக தண்ணி பிடிச்சி அதோட இந்த தீர்த்தத்தை கலந்து கிழக்கு முகமாக பார்த்து நின்று அந்த தீர்த்தத்தை உங்களுடைய மனமுருக இந்த ஆறு நாளில் நீங்கள் எந்த வேண்டுதல்களை முருகன்ட்ட வச்சிங்களோ, எது நடக்கணும்னு சொல்லி உங்கள் மனதார நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்களோ அத்தனை வேண்டுதல்களையும் மனசில் நினச்சிக்கிட்டு அது நடந்த மாதிரியே அந்த கற்பனைகளை மனசார நினச்சி அந்த தீர்த்தத்தை உங்களுடைய தலையில் ஊற்றுங்க. முருகனுடைய அருளோடு உச்சிலிருந்து பாதம் வரைக்கும் அந்த தீர்த்தம் பட்டு ஓடும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்களும் கர்மங்களும் தொலையும். ஸோ அதன் பிறகு குளிச்சுட்டு வந்து படையல் வச்சு முருகப்பெருமானுக்கு நீங்கள் சமைச்சு வச்சது எல்லாமும் சந்தோஷமாக பரிமாறி அந்த முருகனிடத்தில் தீபாராதனை செய்து முடித்துவிட்டு அந்த விரதத்தை மாலை வேளையில் நீங்கள் நிறைவு செய்யலாம். ஸோ அப்படி சஷ்டி விரதத்தை முடிச்சுட்டு அதற்கு அடுத்த நாள் திருக்கல்யாணம். திருக்கல்யாணம் என்பது வழக்கமாக பக்கத்திலே முருகன் கோயில் இருந்துச்சுன்னா எல்லா முருகன் கோவிலையும் திருக்கல்யாணம் செய்வார்கள். அந்த கோவிலுக்கு போயிட்டு முருகனை பார்த்து வழிபட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் விரதத்தை ஏழாவது நாள் கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ ஆறு நாள் கம்ப்ளீட் பண்ணுறவங்க ஆறாவது நாளோட பண்ணுங்க. ஏழு நாள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் திருக்கல்யாண விரதத்தோடு இருக்கலாம். குறிப்பாக திருமணம் ஆகாதவர்கள், மறுமணத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் அல்லது திருமண வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகள் சித்திரவதைகளை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடியவர்கள் அந்த ஏழு நாள் விரதம் இருப்பது மிகச்சிறந்த பலனை தரக்கூடியதாக இருக்கும். பொதுவாக சஷ்டி திதி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இந்த சஷ்டி விரதம் அப்படின்றது வெறுமனே குழந்தைக்கு மட்டுமே வா அப்படின்லாம் பல பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நிச்சயமா அப்படி கிடையாது. சஷ்டி திதியில விரதம் இருந்துச்சுன்னா அகப்பைன்னு சொல்லக்கூடிய கருவறையில முருகப்பெருமானே குழந்தையாக பிறப்பார் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ இந்த சஷ்டி திதியில விரதம் இருக்கிறதன் மூலமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கியமா எதிரிகள் எல்லாரும் விலகுவார்கள். ஏன்னா ஆறாவது திதி தான் சஷ்டி. ஜாதகத்துல ஆறாவது இடம்ன்றது எதிரிகள், எதிரிகளுடைய தொல்லை விலகும்.
உங்களை யாரெல்லாம் எதிர்த்தார்களோ, யாரெல்லாம் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமப்பட்டாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு மறைமுகமான சூழ்ச்சிகளை செய்தார்களோ, நீங்கள் இந்த ஆறு நாள் விரதம் இருந்து பாருங்க, அதிசயத்தை அதுக்கு பிறகு அவங்க உங்க பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டாங்க, தானா விலகி போயிடுவாங்க. அதே மாதிரி மறைமுகமாக இருக்கிற போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சிகள் அத்தனையும் தவிடு பொடியாய் காணாமல் போயிடும். அதை தாண்டி இந்த உடல்ல இருக்கக்கூடிய, மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரியாயிடும். பிணிப்பேடுகள் எதாக இருந்துச்சுன்னா சரியாயிடும். மனப்பதட்டம், மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, டெப்ரெஷன், ட்ரௌமா அப்படின்னு நீங்கள் மாட்டிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது மூலமாக முருகனுடைய அருளோடு உள்ளமும் உடலும் தெளிவடையக்கூடியதாக நிச்சயமாக இருக்கும். பல பேர் கடன் சுமையில மாட்டிக்கிட்டு தவிக்க முடியாதவர்கள் அல்லது தீராத பிரச்சனை, எங்களால் இதுதான் பிரச்சனைன்னே சொல்ல முடியலைங்க, அவ்வளோ வலியை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க சஷ்டி திதியில விரதம் இருக்கிறது சத்தியமாக அந்த முருகப்பெருமானே அவர்களுக்கு மனமிறங்கி வந்து மிகப்பெரிய அருளை பெற்றுத் தருவார். அதே மாதிரி குறிப்பாக குழந்தை இல்லாதவர்களும் திருமணம் ஆகாதவர்களும் இந்த விரதத்தை மேற்கொள்றதன் மூலமா அவங்க வாழ்க்கையில நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருக்கக்கூடிய பெரிய கனவுகளை கடவுள் கொடுப்பாருங்க. அதே மாதிரி வேலையில பிரச்சனை, ஒரு பெரிய பதவி, பொறுப்பு, புகழை அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், அல்லது தான் ஒரு ராஜா மாதிரி இந்த உலகத்துல வாழணும், ஒரு டாமினண்டான பர்சனாலிட்டியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த சஷ்டி விரதத்தை இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பலன் தரக்கூடிய அடிப்படையில் இருக்கும். ஸோ முக்கியமாக நான் முதல்ல சொன்னது தான், இந்த சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானை நீங்கள் மனதார ஒரு மனதோடு நீங்கள் எதை நினைச்சு அவர்கிட்ட கேட்டாலும் சத்தியமாக அவர் கொடுப்பார். அவர் எதிர்பார்க்கறது உடல் தூய்மையும் உள்ள தூய்மையும் மட்டும்தான். ஸோ இந்த காலகட்டங்களில் அசைவம் சாப்பிட்றதையும் அசைவம் சமைக்கிறதையும் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சஷ்டி விரதம் இருந்துச்சுன்னா, பொதுவாக சின்ன பிள்ளையிலேருந்து நானே விரதம் இருந்துச்சுன்னா அம்மா வந்து விரதம் இருந்த நேரத்தெல்லாம் தூங்கக்கூடாது அப்படின்வாங்க. இந்த நேரத்தெல்லாம் நமக்கு தூக்கம் நிறைய வரும், எண்ணங்கள் தடுமாறும், சிந்தனைகள் தடுமாறும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கணும். ஸோ தூங்கக்கூடாது பகல் நேரத்தில். அதே மாதிரி தவறுதலான எண்ணத்தையும் தவறுதலான சிந்தனைகளையும் இந்த விரத காலகட்டங்களில் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. முழு நேரமும் முருகனை மனதார நினைத்து முருகனுடைய துதிகளை படித்து அவருடைய பாடல்களை கேட்டு நீங்கள் அவரோடு ஒன்றும் போது சத்தியமாக அவர் உங்களுக்குள்ளே எழுந்தருளி பல்வேறு மாற்றங்களை இந்த காலகட்டங்களில் செய்வாங்க. அண்ட் பல பேருக்கு நிறைய குழப்பம் இருந்துச்சு. குறிப்பாக பொம்பளை பிள்ளைங்களாம் இந்த மாதவிடாய் காலம் அப்படி வரும்போது நம்ம சஷ்டி விரதம் இருக்கலாமா, அல்லது விரதம் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அந்த மாதிரியான ஒரு மாதவிடாய் சிக்கல்கள் ஏற்பட்டு சொன்னால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மாதவிடாய் பீரியடில் நீங்கள் விரதம் இருக்கலாம். ஆனால் சாமி கும்பிடக்கூடாது, பூஜை ரூம்குள்ளே போகக்கூடாது, கோயிலுக்கு போகக்கூடாது. டெய்லி காலையில் குளிங்க, குளிச்சுட்டு மனசார முருகன் நினைங்க. ஸோ அந்த நேரத்தில் உங்களுடைய உடலே கொஞ்சம் அசௌகரியமாக இருக்கும். ஸோ உங்கள் உடல் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மனதார நினச்சி முருகனை உங்களுக்கு என்ன விரதம் இருக்க முடியுமோ எளிமையான விரதத்தை மேற்கொள்வது ரொம்ப நல்லது. சில பேர் ரெண்டு நாள் மூணு நாள் விரதம் இருந்ததுக்கு பிறகு அந்த மாதவிடாய் பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க.
அந்த மூணாவது நாளுக்கு பிறகு நீங்கள் உள்ளே போகிறதுக்கு சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் வேணாம், பூஜை ரூம் மட்டும் போகாதீங்க. ஆஸ் யூஷுவல் உங்கள் விரத முறைகளை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளலாம். உங்களுக்கு உடம்பு சுத்தமானதுக்கு பிறகு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யலாம். ஸோ அதில் எந்த தெய்வ குத்தமோ, பல பேருக்கு இந்த மாதிரியான ஒரு இது இப்போ வழக்கமாக நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, நான் கோயிலுக்கு போன அப்புறம் ஆயிடுச்சு, சாமி கும்பிடும்போது ஆயிடுச்சு, இந்த மாதிரிலாம் நீங்கள் வருத்தப்படாதீங்க. அப்போ நீங்கள் ஏதோ தெய்வ குத்தம் பண்ணிட்டீங்க, சாமி உங்களை தடுக்குது, சத்தியமாக அப்படிலாம் இல்லை. ஸோ இது இயற்கையாக ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இதை நீங்கள் தெய்வத்தோட சேர்த்து ஒப்பிட்டு உங்கள் மன உளைச்சல் ஆக்கிக்க வேணாம். ஸோ அதால் நீங்கள் எப்படி இருந்தாலும் சரிதான், முருகப்பெருமானுக்கு ஒரு புடி நீங்கள் எதை வச்சு படைச்சாலும் அவர் சந்தோஷமாக ஏற்றுப்பார். உங்களால் என்ன முடியுமோ அதை நிவேத்தியமாக கொடுங்க. குறிப்பாக டெய்லி ப்ரேயர்ஸில் தேன் திணை மாவு வச்சு வழிபடுறது ரொம்ப நல்லது. முருகன் அதை விரும்பி சாப்பிடுவார். ஸோ அவருக்கு பிடிச்சது அதுதான். தேனையும் தினை மாவையும் வச்சு நீங்கள் டெய்லி வழிபடுங்க. தினை இருக்கு இல்லையா, தினை மாவு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கடையில் கிடைக்கும். ஸோ அதை வச்சு தேனோடு தினை மாவு கலந்து வச்சுட்டு அதை நீங்கள் டெய்லி விரதம் முடிச்சுட்டு வரும்போது அதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும். ஸோ ஒட்டுமொத்தத்தில் இந்த சஷ்டி விரதம் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் நிச்சயமாக முருகப்பெருமான் கொடுப்பாருங்க. உங்களுடைய மனசுல நீங்க நினைச்சு இந்த விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய உங்களுடைய அத்தனை பேருனுடைய கோரிக்கைகளும் நிச்சயம் நிறைவடையணும்னு சொல்லி யாமிருக்க பயமேன் சார்பாக நானும் உங்களை வாழ்த்துறேன். நீங்க கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த தொடர் அன்புக்கும் ஆதரவுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. ஸோ அஞ்சு லட்சம் ஃபாலோவர்ஸை கடந்து நம்ம சேனல் வந்து இன்னைக்கு முருகனுடைய அருளோடு உங்கள் துணையோடு ஒரு நல்லபடியாக வெற்றி நடை போடுது. குறிப்பாக இனி நீங்கள் எல்லாருமே விரும்பி கேட்டதற்கு இணங்க என்னோட வாழ்க்கை பயணத்தில் நடந்த பல சுவாரஸ்யமான அனுபவங்கள், என்னுடைய ஜோதிட பயணத்தில் நடந்த பல சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையும் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். குறிப்பாக நான் சென்று வழிபட்டுட்டு வரக்கூடிய திருத்தலங்கள் அண்ட் என்னோட பயணத்தினுடைய அனுபவங்கள் எல்லாத்தையுமே உங்கள் கூட ரொம்ப ஆழமாக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்கள் கூட கனெக்டடாக இருக்கணும் அப்படின்றதுனாலே நீங்கள் பல பேர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நான் இணையறதுக்கு காத்துட்ருக்கிறேன். அண்ட் நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸை செட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோ நான் போட்டால் அது உங்கள் நோட்டிஃபிகேஷன் பேனலுக்கே வந்து சேரும். அண்ட் உங்களுக்கு கந்த சஷ்டியை பற்றின சந்தேகங்கள் எதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நிச்சயமாக அதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் ரொம்ப முக்கியமாக அடுத்தடுத்து எந்த மாதிரியான வீடியோஸ் பதிவு பண்ணலாம், ஸோ உங்களுக்குரிய ஜோதிடம் சார்ந்த கேள்விகள் எதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் என் கூட கேட்கலாம். அல்லது உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கேட்கலாம். அல்லது யாமிருக்க பயமேனோட சப்ஸ்கிரைபர்ஸில் ஒருத்தராக நீங்கள் இருந்து பார்க்கும் பட்சத்தில் ஸோ என்ன மாதிரியான வீடியோஸ்லாம் நான் செஞ்சால் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்காக செய்கிறதுக்கு நான் காத்துட்ருக்கிறேன். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.